Hi hello guys, இன்னைக்கு நம்ம என்ன ஒரு மான்ஸ்டர் டர்ட் பைக்கை பற்றி பார்க்க வந்திருக்கோம், அட்வென்ச்சர் 250. ஓகேங்களா? இந்த பைக் ஸ்பெசிஃபிக்காக எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா, ஒரு டிராவலர் லவர்ஸ் இல்லை வந்துட்டு ஒரு அட்வென்ச்சராக ஒரு இடத்துல போகிறவங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பைக் வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இதோட சிசி வந்து 250. ஓகேங்களா? இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 178 கிலோ இருக்கும். மோஸ்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டியாக ஸ்டாண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த பைக் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கேன் இல்லை என்ன மாதிரி இருக்கேன் அப்படின்னு ஒரு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுள் தான். கொஞ்சம் ஒரு ஸ்டெபிலிட்டி யூஸ் பண்ணி மோடு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து இதோட லிட்டர் பார்த்தீங்கன்னா 14.5 லிட்டர் இருக்கு. ஓரளவுக்கு மேக்ஸிமமான லிட்டர் தான், நம்ம அடிக்கடி ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த பைக்குக்கு வந்து இது வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு பார்த்தீங்கன்னா 285 இருக்கும். ஓரளவுக்கு டாலாக இருக்கவங்களுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓரளவுக்கு ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம். Okay, let's move to the front part. இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ப்ரொஜெக்டர் லைட் இருக்கு. இதோட லுக் பார்த்தீங்கன்னாலே ஒரு மான்ஸ்டர் டர்ட் லுக் மாதிரி தான் இருக்கு. ஒரு மாதிரி இந்த பாதி பேர்த்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த தார்லோட முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நாயோட சிம்பிள் பிடிக்கும்னு சொல்லுவாங்க பாதி பேர்த்துக்கு. எனக்குமே அது பிடிக்கும். அதே மாதிரி தான் இதோட லுக் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு மான்ஸ்டர் டர்ட் லுக் மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் லைட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இண்டிகேட்டர் ஆகட்டும் ஒரு கிளாசிக்கான லுக் இருக்கு. பார்க்கறக்கே வண்டி ஒரு மாதிரி கிளாசிக்கா ஒரு மாதிரி ஒரு பாக்கறக்கே ஒரு மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஒரு மாதிரி பாக்கறக்கே எனக்கு இந்த பைக் பிடிச்சிருக்குடா அப்படின்னு. சில பேர்த்துக்கு இந்த பைக்கை ஏன் பிடிச்சிருக்குன்னு கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சொல்லணும். இந்த ஒரு பைக்கை பார்த்தாலுமே நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் குட் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த காலத்துல பல்சர் பைக்கை பார்த்தா பிடிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ இந்த பசங்களுக்கும் ஒரு அட்வென்ச்சர் மாடலை பார்த்தா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல செட்டிங்ஸை பத்தி நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா, ஓகே, உங்களுக்கு யூஸ் பண்ண எல்லாத்துக்குமே தெரியும் ட்ரிப்பு, ட்ரிப் 1, ட்ரிப் 2. அதாவது ட்ரிப் 1 ட்ரிப் 2னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு ஒரு இடத்துக்கு போறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இவ்வளோ தூரத்துல இருந்து இவ்வளோ தூரம் போறோம். நான் இங்க வந்துட்டு ஒரு கோயம்புத்தூர்ல இருக்கேன். கோயம்புத்தூர்ல இருந்து கேரளா ஒரு எக்ஸாக்ட் லொகேஷன் போறேன்னு வைங்களேன். அந்த லொகேஷன்ல வந்துட்டு ஒரு இங்கிருந்து எவ்வளவு தூரம் நமக்கு போறதுன்னு தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த ட்ரிப் 1 ட்ரிப் 2ங்கிற மோட ஆன் பண்ணி வச்சுட்டு இங்கிருந்து இவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கும்போது நம்ம இதை ட்ரிப் 2 ஆஃப் பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, ட்ரிப் 1 ட்ரிப் 2ல ஏதோ ஒன்று செட்டிங்ஸ் நம்ம ஆஃப் பண்ணும்போது ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் இவ்வளோ தூரம் போயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாக்ட் லொகேஷன் தெரியறதுக்காக தான் வந்து ட்ரிப் 1 ட்ரிப் 2 அந்த மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ்டாக ஈக்குவலாக பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த ஃபியூவல் ரேஞ்ச். ஃபியூவல் ரேஞ்ச்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்துட்டு இப்போ என் வண்டியில் வந்து இவ்வளோ பெட்ரோல் இருக்கு, அப்போ வந்துட்டு எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும் அப்படிங்கிற ஒரு எக்ஸாக்ட் மைண்ட் செட் தெரியாது. இதே ஒரு அசம்ஷன்ல தான் இருக்கும். அப்போ அசம்ஷனுங்கிற போது அதில் வந்து இது வந்து காட்டி கொடுக்கும் இவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கும்போது. இப்போ என்கிட்ட வந்து வண்டியில் ஒரு 300 ரூபாய்க்கு போடுறேன், இப்போ அது எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படிங்கும்போது இதில் பார்க்கும்போது ஒரு அசம்ஷன்ல வந்து நமக்கு கொடுக்கும்ல இவ்வளோ தூரம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக தான் வந்து இந்த ஃபியூவல் ரேஞ்சுன்னு கொடுக்குறோம்.
அடுத்து வந்து இந்த கூலன் டெம்பரேச்சர். கூலன் டெம்பரேச்சர் வந்துட்டு இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 48 இருக்குது. அப்போ இது ஓகே தான். அடுத்து வந்துட்டு பேட்டரி எவ்வளோ இருக்குது? 15.7 வால்ட் இருக்குது. அடுத்து ஓடோமீட்டர் எவ்வளோ தூரம் ஓடி இருக்குது. இப்போ இதில் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, அதனால தான் வந்துட்டு 485 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு எக்ஸாக்ட்டுங்கிற மீனிங்கை கொடுக்கும். இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து சர்வீஸ் விடுறதோ அடுத்து இந்த மாதிரி ஃபர்தராக ஏதாவது பண்ணுறனால பண்ணிக்கிறோம். அடுத்து இதில் கிளாக் அண்ட் டேட் டைமிங்ஸ் அதெல்லாமே எக்ஸாக்டாக இருக்குது. அடுத்து சர்வீஸ் டியூ டேட் இன்னும் டியூ பார்த்தீங்கன்னா 51 கிலோமீட்டர்ஸ். ஓகே, இதில் வந்துட்டு நம்ம எப்போ சர்வீஸ் கொடுக்கணும் ஒரு இன்டிமேஷன் கொடுக்குற மாதிரி, ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருச்சுன்னா நமக்கு ஒரு அப்டேட் மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு வேலையாக இருக்கும், நம்ம எப்பயுமே வந்துட்டு பைக்கை பார்க்கவும் முடியாது. அப்படிங்கும்போது ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருச்சுன்னா நமக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, சரி இதில் வந்துட்டு நம்ம இந்த டேட்டில் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும்னு வைங்களேன். அடுத்து வார்னிங்ஸ். வார்னிங்ஸ்னா ஒரு இப்போ வண்டியில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் நமக்கு வந்துட்டு இப்போ எந்நேரமும் நம்ம வந்துட்டு பைக்கில் வந்துட்டு இந்த ப்ராப்ளம் இருக்குது அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு எப்பயுமே தெரியாது. அப்படிங்கும்போது ஒரு வார்னிங் ஒரு இன்டிமேஷன் கொடுத்துருச்சுன்னா வைங்களேன், சரி வண்டியில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நம்ம என்ன அடுத்து பண்ணோம், போய் சர்வீஸ் அந்த மாதிரி விடணும், இல்லை யார்ட்டையாச்சும் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு இந்த மாதிரி வார்னிங்ஸ் காட்டுது, இதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான். வண்டியிலேருந்து ஒரு ப்ரிகாஷன் பண்ணி வச்சுக்கலாம்னு வைங்களேன், அவ்வளோதான். இதுதான் வந்து டிஸ்பிளேஸில் இருக்க செட்டிங்ஸ். ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் நான் ஏபிஎஸ். ஒரு அட்வென்ச்சர் மோடு பைக்னா நமக்கு என்ன தேவைன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிஃப்டிங் மோடு. இப்போ எதுக்கு மேக்ஸிமம் எதுக்கு வந்து அட்வென்ச்சர் பைக் வாங்குறாங்க, ஒரு காடு மலை இந்த மாதிரி ஒரு ஓடை இல்லை ஒரு வேலி சம்திங் ஏதோ ஒரு அந்த மாதிரி ஏரியாவுக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு ட்ரிஃப்டிங் அடிக்கிறதுக்காக தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கும்போது இந்த ட்ரிஃப்டிங் மோடை ஆன் பண்ணுறதுக்கு என்னென்ன ஒரு செட்டிங்ஸ் வந்து என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு எப்பயும் போல் உள்ளே போய்க்கிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு ஏபிஎஸ் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அதை வந்துட்டு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு இதில் என்ன இருக்குன்னா இப்போ வந்து ரோட் மோட்ல இருக்குது. ரோட் மோட்ல வந்துட்டு எப்பயுமே நம்ம நார்மலாக போகும்போது எப்பயுமே ரோட் மோட்ல இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ வந்துட்டு ஒரு அட்வென்ச்சர் போகும்போது இப்போ என்னன்னா ஒரு திடீர்னு ஒரு கட்டு அந்த மாதிரி வேலை ஏதோ வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்போ நம்ம மைண்டு என்ன தோணும், இப்போ நம்ம ஒரு 20-25 ஏஜில் இருக்கும்போது நம்ம என்னன்னா ஒரு பைக் நம்ம கிட்ட ஒரு பைக் இருக்கு அப்படிங்கும்போது ஒரு ட்ரிஃப்ட் அடிச்சா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எப்பயுமே வந்துட்டே இருக்கும். அப்படின்னும் போது அந்த ஏபிஎஸ் நான் ஏபிஎஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இப்போ நம்ம ஏபிஎஸ் வந்து ஃப்ரண்ட் எப்படி வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம டிஸ்பிளேல இப்போ பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஏபிஎஸ் வந்து இப்போ என்ன இருக்குன்னா ரோட் மோட்ல வந்து இருக்கு. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ரோட் மோட்ல இருந்து ஆஃப் ரோடுக்கு மாற்றிருக்கோம். இப்படிங்கும்போது இப்போ இந்த ஏபிஎஸ் வந்து ஆஃப் பண்ணும்போது இப்போ என்னன்னா நமக்கு வந்துட்டு பைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல ட்ரிஃப்ட் ஆகிறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து யூஸ் ஆகுது. அப்படிங்கும்போது நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு ஃபீல், ஒரு லைட் ஃபீல் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். நல்ல ஒரு கண்ட்ரோலு, ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்குன்னு வைங்க. அதுக்காக தான் வந்து இந்த ஏபிஎஸ் நான் ஏபிஎஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். இது என்ன ப்ரோ டிஸ்பிளே? இப்போ டிஸ்பிளேல வந்து ரெண்டு மோட் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெடியூஸ்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டாண்டர்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டாண்டர்ட்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைமு, எவ்வளோ ஃபியூயல் இருக்குது, ட்ரிப் 1, ஸ்பீடு எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கேஜ் மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே ஷோ ஆகும்னு வைங்களேன். இதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெடியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து என்ன கியரு எப்படி இருக்குது, அப்புறம் ஸ்பீடு, டைமு இது மட்டும்தான் காட்டும். இப்போ நம்ம ஸ்டாண்டர்டுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து என்னென்ன தேவையாக இருக்கும் முன்னாடி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே ஷோ ஆகும். மேக்ஸிமம் யாருமே வந்துட்டு இந்த வந்து ரெடியூஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன் ஸ்டாண்டர்ட் யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மளே ஒரு பொருள் வாங்குறோம், அப்போ அது எல்லாமே வந்துட்டு முன்னாடி இருந்தால் தானே நமக்கு வந்து அது யூஸ் ஆகும். அதனால தான் வந்து இந்த ஸ்டாண்டர்டுங்கிற வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஹை காய்ஸ், இப்போ என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா குவிக் ஷூட்டர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். குவிக் ஷூட்டர்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு லாங் ரோடில் வந்துட்டு ஒரு ஃப்ளோ மூடில் போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னா ஒரு சில பேர்த்துக்குலாம் வந்துட்டு நான் லாங்காக போகும்போது எப்படின்னா என்னடா கீரை மாற்றி மாற்றி கிளச்சை பிடிச்சி பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். அப்போ என்னன்னா ஒரு சில பேர்த்துக்குலாம் வந்துட்டு ஒரு மாதிரி என்னடா கடுப்பாக இருக்கடா இதை மாற்றி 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 போகிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு குவிக் ஷிஃப்டர் மோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த மோடை வந்துட்டு இப்போ வந்துட்டு குவிக் ஷிஃப்டர் மோடுன்னு ஒன்று இருக்குது. இந்த குவிக் ஷிஃப்டர் மோடை ஆன் பண்ணும்போது என்னன்னா இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு லாங் ஃப்ளோவில் போகும்போது என்னன்னா நீங்கள் வந்து கிளச்சை பிடிக்காமையே நீங்கள் வந்து அடுத்து போடவே இல்லைனா போட்டு போயிருக்கலாம். நார்மலாகவும் பைக்கில் வந்துட்டு இதில் வந்துட்டு போடலாம். அப்படி என்னன்னா நம்ம கிளச் பிளேட் வந்து அடியும், அடுத்து அது வேலை வைக்கும், திருப்பி அதுவும் நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் தானே. அப்படிங்கும்போது இந்த குவிக் ஷிஃப்டர் மோடு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் நீட்டாக வந்து நம்ம மூவ் ஆகலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் மோடு. ஒரு சில இடத்துல நம்ம பேசிட்டு இருக்கும்போது பாதி பேர்ல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ப்ளூடூத் தனியாக ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சு அந்த மாதிரி பேசுவாங்க. அப்படிங்கும்போது அந்த இதெல்லாம் நம்ம நீட்ஸ்லாம் வந்து இந்த இடத்துல தேவையில்லை. இந்த கால் ஆப்ஷன் இருக்கும்போது வந்துட்டு நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ. மேக்ஸிமம் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ மோட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா பின்னாடி வந்து சவுண்டை வச்சுட்டு நல்லா வைப் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். அந்த இடத்துல வந்துட்டு நம்ம வண்டியில இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த ஆடியோங்கிற யூஸ் பண்ணோம்னா வந்துட்டு பார்த்தீங்களா ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டேர்ன் பை டேர்ன் மோடு இருக்கு. டேர்ன் பை டேர்ன் மோட்னா ஒன்றும் இல்லை, இந்த நேவிகேஷன் தான் நம்ம சொல்லுவாங்க. நம்ம ஃபோன் யூஸ் பண்ணும்போது இப்போ எப்படின்னா ஒரு கூகுள் மேப்புக்குள்ளே போயிட்டு இப்படி ஃபோனை கையிலேயே பிடிச்சிட்டு இல்லையோ வந்துட்டு இந்த இடத்துல வச்சுக்கிட்டு நம்ம என்னடா பேட்டரி கம்மியாகுது அப்படி இப்படின்னு ஒரு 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 தாட்ஸ் வந்துட்டே இருக்கும். அப்படிங்கும்போது இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம நேவிகேஷன் இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோக்கா எல்லா பைக்லையும் இருக்கும். நம்ம ஒரு அட்வென்ச்சர் ரோட் ட்ரிப் அப்படிங்கிற போகும்போது எஸ்பெஷலி இந்த பைக் எதுக்கு வாங்கியிருக்குன்னா ஒரு அட்வென்ச்சர் மோடு அந்த மாதிரி தான் உள்ள போகும்போது அப்படின்னா உள்ள உள்ள ஒரு ஒரு டைம் எடுத்து போகும்போது இப்படி ஒரு ஒரு டைமும் பார்த்து பார்த்து போகும்போது இந்த டிஸ்பிளே பார்த்தோம்னாலே நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான் இருக்கும். ஓகே கைஸ், இப்போ இதில் ஒரு மோடை பற்றி பார்க்க போகிறோம். ரைட் பை ஒயர் த்ராட்டில். ஓகேங்களா? இப்போ அது ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து அந்த ரைட் பை ஒயர் த்ராட்டில் யூஸ் பண்ணும்போது இப்போ பாருங்களேன், இப்போ வந்துட்டு ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ரேஸ் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஒரு கம்ஃபர்ட் இல்லாமல் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி ஷேக் இருக்கும். இப்போ அதில் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா வைங்களேன், நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். கம்ஃபர்டபுள் ஒரு ரேஸ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு இந்த எந்த மோடுமே இப்போ ஒரு பைக் வாங்குறோம்னா ஒரு ஒரு சின்ன மோடு வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு ஒரு சின்ன மோடு இதுல நிறைய இருக்கு. அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு நம்ம இது ஒரு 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 ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம ஒரு அட்வான்டேஜ் தானே இந்த இடத்துல நம்ம சொல்லுவோம்.
ஓகே கைஸ், ஓவராலாக இந்த பைக்கை பற்றி ஸ்பெசிஃபிகேஷன், அப்புறம் இதில் இருக்க மோட்ஸு, சுவிட்ச் மோட்ஸு, அப்புறம் இதில் இருக்க ஏபிஎஸ், நான் ஏபிஎஸ், அதை பற்றி எல்லாமே பேசிட்டோம். ஓகே, இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 lakhs வருது. ஆல்மோஸ்ட் எல்லா ஷோரூம்லேயுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.